ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.
வாலி ஐயா வந்து ஒரு என்னுடைய தகப்பன் ஸ்தானம் மாதிரி ஜெயிண்ட் அவர். கண்ணதாசன் அவர்லாம் காலத்தால் அழிக்க முடியாத காவியத்தில் இடம் பெற்றவங்க. பதினஞ்சாயிரம் சினிமா பாட்டு எழுதியிருக்காரு. அது ஒரு பக்கம், அது வெளியில் போடுற சட்டை, அவருக்கு உள்ளே போட்டுக்கிற சட்டைன்னு ஒன்று இருக்குது. ராமானுஜர் என்கிற ஒரு மிகப்பெரிய குருநாதர் என்னை அவரை இணைச்சார். உயிர்களில் பேதம் இல்லைன்னு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பெரியாரையும் தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் நேற்று செய்ததை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக அவர் செய்தார். வாலி அண்ணனுக்கு என்ன வரேன்னா, அவர் போகும்போது இன்னைக்கு ஒரு பாசுரம் சொல்லு என்னவர். ஒரு நாள் என்ன சொன்ன, ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் யார் உலர்கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. இதுதான் பாசுரம். அவர் சொன்னார். ஒரு நாள் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் அடிக்கிறார் வாலி அண்ணன். தூங்கிட்டியாடான்னார். அன்றைக்கி பார்த்து நான் ஏதோ புக்கு படிச்சிருந்தேன். நான் நடந்த உண்மைகள். இன்னைக்கு வாலி ஐயா இல்லை, நீ சொன்னதுதான்டா ரைட்டு. அவர் தான் ஒரு புக்கில் எழுதி கொடுத்தாரு எனக்கு, இதை வீட்டுக்கு போய் தான் படிக்கணும்னாரு, இங்கே படிக்கக்கூடாதுன்னு. நுனிநாக்கில் அரசியலும் உள்நாக்கில் ஆழ்வாரும் அமர்ந்திருக்கும் அரிய மனிதர் என் இனிய இளவல். அத்தா அரிய என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் அன்னை. முத்தே மணி மாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் உன்னை எப்படிடா மறந்துட்டு, how can I forget, உன்னை மறந்துட்டு நான் எப்படிடா வாழ முடியும்? ஒரு வார்த்தை சொன்னார் அவர், மறந்துட்டேன் நான். பறவைகளின் வேலை பறப்பது தான், சிறகுகளை சேகரிப்பது பறவைகளின் வேலை அல்ல.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட aanmeegam சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காகவும் அவருடைய வாழ்க்கையில aanmeegam அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு முக்கியமானதாக இருந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் mai pa narayanan ஐயா இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கவிஞர் வாலி ஐயாவோடு வந்து உங்களுக்கு நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் கையால நீங்க வந்து ஆழ்வார்க்கடியான் அப்படிங்கிற அந்த பட்டத்தையும் வாங்கியிருக்கீங்க. அந்த விருதை பத்தியும் அவருக்கும் உங்களுக்குமான அந்த ஆன்மீக அனுபவங்கள் அதை பத்தியும் சொல்லுங்க சார்.
இல்லை, வாலி ஐயா வந்து ஒரு என்னுடைய தகப்பன் ஸ்தானம் மாதிரி பெரிய ஜெயிண்ட் அவர். கண்ணதாசன் அவர்லாம் காலத்தால் அழிக்க முடியாத காவியத்தில் இடம் பெற்றவங்க. பதினஞ்சாயிரம் சினிமா பாட்டு எழுதியிருக்காரு. அது ஒரு பக்கம், அது வெளியில் போடுற சட்டை, அவருக்கு உள்ளே போட்டுக்கிற சட்டைன்னு ஒன்று இருக்குது. நம்ம நான் இப்போ இந்த சட்டையை ஒன்று போட்டிருக்கேன், இது வெளியில். உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு ஆத்மா தேடல் இருக்கும்ல, நமக்கு ஒன்று பிடிக்கும்ல, அந்த மாதிரி அவருக்கு. அவர் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கராஜன் பேர், சினிமாக்காக வாலி. ஸ்ரீரங்கத்து தெருமணெல்லாம் திருமண் எழுதினார். ஸ்ரீரங்கத்து தெருமணெல்லாம் திருமண் எழுதினார். அவதார புருஷன் ராமாயணத்தை எழுதினார் அவர். நான் ஒரு கருவி, நான் ஒரு கையால், அவன் என்னை கையாளாய் கையாளுகிறான் எழுதினார். பொயட்டிக் வசன கவிதையில் எழுதுவார். அவர்கிட்ட ஆர் எம் வீரப்பன் ஐயா வந்து எனக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நான் கவிஞர் Vaali, Ilaiyaraaja, Sugi Sivam, former chief election commissioner Gopalaswami எல்லாரும் சேர்ந்து வாணிமஹாலில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஆழ்வார்கள் ஆய்வு மையம் ஜெகத்ரட்சகன் ஆரம் வீரப்பன்லாம் இருந்து பெருசாக நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் நான். அப்போலேருந்தெல்லாம் அதுக்கு முன்னாடியிலேருந்து வாலி சாரோட எனக்கு ஒரு தொடர்புகள், பத்திரிகையாளனா அவரோட பழக போனேன். அப்புறம் என்னுடைய பாசுரங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு எப்போ போனாலும் ஒரு ரெண்டு பாசுரம் சொல்லியான்னுவார். ஸ்ரீரங்கம்மா அவர் சொல்ல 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 அரசியல் ஒரு பக்கம், என்ன ஒரு முரண்னா தமிழ் மீது இருக்கிற காதல் இருக்குது பாருங்கள். என்னையும் அவரையும் ஒரு மையப்புள்ளியில் கொண்டு வச்சு ராமானுஜர் என்கிற ஒரு மிகப்பெரிய குருநாதர் என்னையும் அவரையும் இணைச்சார். உயிர்களில் பேதம் இல்லைன்னர். ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பெரியாரையும் தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் இன்றைக்கு நேற்று செய்ததை ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக அவர் செய்தார். காவி துணிலே சமயத்தின் மூலம் சமூகத்தில் ஒரு புரட்சி ஏற்படுத்தினார். எவனும் தாழ்ந்தவல்ல, எவனும் உயர்ந்தவல்ல, பணக்காரன் ஏழை, இந்த கேஸ்ட் கிரீடு ரிலீஜியன் இதெல்லாம் கிடையாது. இறைவனுடைய திருவடி, எவனெல்லாம் நாராயணனுடைய திருவடியை பற்றுகிறானோ, எவனெல்லாம் திருமாலடியை பற்றுகிறானோ அவனெல்லாம் வைணவன்னார். அவனை எல்லாருக்கும் மோட்சம்னார். மோட்சம் என்கிற வீடு பெரு என்கிற இந்த தத்துவத்தை அதை ஒரு தனி சொத்தாக இருந்ததை பொது சொத்தாக்கினார் ராமானுஜர். நமக்கு வீடு இப்போ இருக்குல்ல, இந்த வீடு, இந்த வீட்டுக்கெல்லாம் அவர் சண்டை போடல, அந்த வீடு நல்லா இருக்கணும்னு பார்த்தார். வீடு பேர் மோட்சம், அந்த சொர்க்கம் அப்படிலாம் பேசுகிறோம்ல, அதெல்லாம் ஒரு தனி சொத்தாக இருந்தது ராமானுஜருக்கு முன்னாடி. அதை பொது சொத்தாக்கினார் ராமானுஜர். அதை மாதிரி அந்த ராமானுஜர் ஃபிலாசபியில் எனக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. ஆனால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு பெரிய என்ன சிந்தனை இருக்கணும் அவருக்கு, இறையத்தில் என்ன ஈரம் இருக்கணும் இந்த மனிதர்கள் மீது, இந்த மானுடத்தின் மீது, இந்த மக்கள் மீது. அவர் பெரிய விசிஷ்டாத்வைத்தம் என்கிற பெரிய ஒரு சித்தாந்தத்தினுடைய தலைவர் அவர், தலைமகன் ராமானுஜர். ஆதிசங்கரர் என்கிறவர் ஒரு இந்து மதம் என்கிற சனாதனம் என்கிற ஒரு கோவிலை வீட்டை கட்டி எழுப்பினார்னா அந்த வீட்டுக்கு வெள்ளை அடித்து அந்த வீட்டில் எல்லாரும் குடியிருக்கலான்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினது பகவத் ராமானுஜர். காலத்தால் ஆதிசங்கரர் முற்பட்டவர், அதற்கு பிறகு ராமானுஜர், அதுக்கு பிறகு மத்வர். அத்வைத்தம், விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம் உங்களுக்கு தெரியும். இந்த ராமானுஜர் சித்தாந்தங்கள்லாம் என்னை இவங்கள்ட்ட கொண்டு போச்சு. நான் ஒரு பத்திரிகையாளர், ஒரு அரசியல் புலனாய்வு செய்தியாளர், எல்லாருடைய நெருக்கமான அன்பை, அகத்தையும் புற அன்பையும் அக அன்பையும் பெற்றவன் நான். வாலி அண்ணனுக்கு என்ன வரேன்னா, அவர் போகும்போது இன்றைக்கி ஒரு பாசுரம் சொல்லு என்னவர். ஒரு நாள் என்ன சொன்ன, ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் யார் உலர்கலைகன் அம்மா அரங்கமா நகருளானே. இதான் பாசுரம். அவர் ஒரு சொன்னார் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கும்போது அன்றைக்கி, பற்றிலேனா பற்றினேனா அப்படின்னார். பற்றிலேன், எனக்கு ஏதோ மண்ணாசை பொன்னாசை பொன்னாசை சொல்கிறேன், உன்னுடைய திருவடியை கிடைக்கல. அது இப்போ ரங்கநாதர் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. தினம் இந்த பாசுரத்தை சொல்லுவேன். ஸ்ரீரங்கம்னா அடிக்கடி போகிற கோவில், பெரிய கோவில் அதுதான். கோவில்னா ஸ்ரீரங்கம், பெருமாள் கோவில்னா காஞ்சிபுரம், திருமலைனா திருப்பதி, வைணவத்தில் மூணு தான் முக்கியம். ரங்கநாதர் தான் பிக் பாஸ், எல்லாரும் அங்கே வராங்க டெய்லி. அப்போ வாலியை சொன்னார், பற்றினேன்னு நினைக்கிறேன்டான்னார். இல்லைண்ணா பற்றிலேன்னு தான் வருது. நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு பன்னெண்டரை மணிக்கு எனக்கு ஃபோன் அடிக்கிறார் வாலி அண்ணன். தூங்கிட்டியாடான்னார். அன்றைக்கி பார்த்து நான் ஏதோ புக்கு படிச்சிருந்தேன்.
எல்லாம் நடந்த உண்மைகள். இன்னைக்கு வாலி ஐயா இல்லை. நீ சொன்னதாண்டா ரைட்டு. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்ற ஒருவர் இல்லை, பாரில் நின் பாதம் மூலம் பற்றிலேன். நீ சொன்னது கரெக்ட். எனக்கு என்னென்னா, அவருடைய வயசு என்ன, அவருடைய அனுபவம் என்ன. எம்ஜிஆரும் சிவாஜியும் தூக்கி அந்த பாடல்களில் தூக்கி நிறுத்தினார். எம்ஜிஆருடைய ஆட்சிக்கு அவருடைய பாடல் வரத்துக்கு காரணம் படகோட்டியிலேருந்து பாட்டு, படகோட்டியிலேருந்து ஓட்டுறார் அவர் வண்டியை. தனுஷ் மரியான் படத்துக்கு ரெண்டு பாட்டு ஹிட்டு கொடுத்துட்டு போனார். எத்தனை ஜெனரேஷன், என்ன டேஸ்ட்டு. முகாபுலா முகாபுலா எழுதினவரும் வாலி தான். ஆனால் ராமாயணத்தை அவதார புருஷன், பாண்டவர் பூமி, ராமானுஜ காவியம், முருகன் தமிழ் கடவுள். இந்த இப்போ கூட பழனி கோயில், பழனி அந்த பக்தி திருவிழாவுக்கு போயிட்டு வந்தேன், பேசிட்டு வந்தேன், இது கொடுத்தாங்க. சைவம் வைணவம் பக்தி பொதுவானது. நீங்கள் வைணவத்தில் எனக்கு எவ்வளவு ஈடுபாடு இருக்கோ அதை மாதிரி ஒரு அப்பர்ட்ட ஈடுபாடு உண்டு, திருமூலர்ட்ட ஈடுபாடு உண்டு, தேவார திருவாசகங்கள்ட்ட ஈடுபாடு உண்டு. அந்த அது அந்த தமிழ் இல்லைன்னா இன்றைக்கி தமிழே போயிடும். திருவாசகமும் திவ்ய பிரபந்தமும் திருப்புகழும் திருமந்திரமும் தேவாரமும் இல்லாவிட்டால் தமிழ் இன்றைக்கு காணாமல் போயிருக்கும். ஏன்னா தமிழே இல்லை. இந்த தமிழை உயிர்ப்போடு இருக்கிறது இது பக்தின்னு வச்சு ஒரு அடைக்கக்கூடாது. இது ஐயருங்க பாசுரம் பேசுவாங்க, பா பாடுவாங்க, ரெண்டு சொல்லுவாங்க, நாலாயிரம் கோவிலில் நாமம் போட்டு சைவர்கள் பட்டை அடிச்சுட்டு ரெண்டு ஓதுவார் தேவாரம் சொல்லுவாங்கன்னு. இதெல்லாம் காலத்தால் இதுதான் பொக்கிஷம், இதுதான் சொத்து. மற்ற சொத்தெல்லாம் பேங்க் டெபாசிட்டு, வீடு வீடு எல்லாம் அழிஞ்சிரும், விற்றுருவான், போவான், வருவான், கோர்ட்டு கேஸு, எந்த வில்லங்கமும் இல்லாமல், எந்த பட்டா மாற்றமும் இல்லாமல், எந்த நேம் டிரான்ஸ்ஃபர் இல்லாமல் கடைசி வரைக்கும் நம் சந்ததிகளுக்கும் நமக்கு பின்னாடி வரப்போகிற ஒரே சொத்து இந்த தேவார திருவாசக திவ்ய பிரபந்தம். அதெல்லாம் ஒரு மனம் ஈடுபட்டது. அப்போ என்ன பண்ணார், நைட்டு ஃபோன் பண்ணிவிட்டு, பற்றிலேன்னு தான் உண்மை, நான் உன்னோட பேசிட்டு என் உள் மனசு கேட்கல, நான் பிரபந்த புக்கை எடுத்து படித்தேன், அதை நாளை காலையில் சொல்லியிருக்கலாம், அடுத்த நாள் சொல்லியிருக்கலாம், நான் போகும்போது நைட்டு சொல்கிறார். The great அவர்களாலெல்லாம் நான் வார்க்கப்பட்டேன். சோ ராமசாமி அவர் அவருடைய ஃபோனில் பாசுரம் தான் என் பேரை போட்டு வச்சுருப்பார், mai pa narayanan போட்டு வச்சுருக்க மாட்டார். மைது மைப்பா நாராயணன்னா மைதலி பார்த்தசாரதி நாராயணன். இப்போ எங்கள் அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, பட் எங்கள் அம்மா அப்பாக்கெலாம் என்னென்னா இவன் பாட்டுக்கு அரசியல் அங்கே எங்கே தொடர்பு எங்கேயோ சுற்றின்னு கிடக்குறான், அந்த எல்லா தலைவனோடையும் பின்னாடி போகிறான் வரான். அவங்களுக்கு அரசெல்லாம் இருந்தால் கூட திடீர்னு ஆழ்வார்கள் பாசுரம் இதெல்லாம் சிலம்பம் சுற்றுறான், எப்படி இது தெரில அப்படின்னு அவங்கள. எங்கள் அம்மாக்கெல்லாம் நான் பெரிய மனிதர்களோடு பழகியதை விட, நான் மிகப்பெரிய புகழ்பெற்ற பத்திரிகையாளனாக இருந்ததை விட, நான் இந்த ஆழ்வார் பாசுரங்களையெல்லாம் கற்றுண்டு இந்த வாலி அண்ணா, இளையராஜா, சோசார் இவங்களோடெல்லாம் ஒரு தொடர்பு ஏற்பட்டு அதிலெல்லாம் அவங்க ரொம்ப இன்பம் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது வாலி அண்ணனோட டெய்லி போவோம். நைட்டு வேலையை முடிச்சுட்டு போயிட்டா ஆறு மணிக்கு போனார்னா பதினோரு மணி வரைக்கும் என்ன பேசலாம் அவர்கிட்ட, சினிமா, நட்பு, காமம், பக்தி, உலக இயற்கை எல்லாம் பேசலாம். அண்டர் the sky நீ என்னவங்கடா பேசலாம் அவர்கிட்ட. அந்த ஒரு புரிதலும் அந்த ஒரு இடமும் கொடுத்தார் அவர். அவருடைய அனுபவம் என்ன என்னையா இது? அவர் தான் ஒரு புக்கில் எழுதி கொடுத்தார் எனக்கு, இதை வீட்டுக்கு போய் தான் படிக்கணும்னார், இங்கே படிக்கக்கூடாதுன்னார். நுனிநாக்கில் அரசியலும் உள்நாக்கில் ஆழ்வாரும் அமர்ந்திருக்கும் அரிய மனிதர் என் இனிய இளவல் தம்பி மைப்பாக் அப்படின்னு எழுதி கொடுத்தார். நான் அரசியல் ரிப்போர்ட்டிங். அதுக்கப்புறம் ஒரு நாள் என்ன பண்ணார், ஆனந்த விகடனில் தொடர் எழுதினார், நினைவு நாடாக்கள்னு. அவருடைய நினைவு நாடாக்கள் தலைப்பே. நானும் அப்போ ஆனந்த விகடன் ஆசிரியர் கண்ணன் இருந்தார், அவரும் நானும் போய் தான் அண்ணா எழுதுங்கண்ணா, ஏதாவது உங்களை எவ்வளோ உங்களுக்கு அனுபவம் இருக்குது, எழுதுங்க, பதிவு பண்ணுங்களேன். என்ன யா பதிவு பண்ணுறது, பீச்சில் காற்று அடிக்குது, காற்று பதிவு பண்ணுது ஏதாவது அப்படின்னு. ஏன்னா ரொம்ப புகழ்பெற்ற மனிதர்கள்லாம் பதிவு பண்ண மாட்டாங்க. வலம்புரிஜான்ட்ட ஒருத்தர் போய் கேட்டார், எனக்கு ரொம்ப தமிழ் ஆசான் அவர். வலம்புரிஜான்ட்ட ஆங்கிலமும் தமிழும் கை கட்டி நிற்கும் இப்படி என்ன ஆரட்டர் அவர். வலம்புரிஜான்ட்ட போய் கேட்டாங்க, உங்களுடைய படைப்புகளெல்லாம் நீங்கள் பத்திரப்படுத்தி வைக்கல, எவ்வளோ பேசுகிறாங்க, காற்றுலேயே போயிடுச்செல்லாம், எதுவும் நீங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணல, ஆவணப்படுத்தலை, அதை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கலைன்னார். ஒரு வார்த்தை சொன்னார் அவர், மறந்துட்டேன் நான். பறவைகளின் வேலை பறப்பது தான், சிறகுகளை சேகரிப்பது பறவைகளின் வேலை அல்ல.
எவ்வளோ பெரிய வார்த்தை.
பறவைகளின் வேலை சிறகுகளை சேகரிப்பது பறவைகளின் வேலை அல்ல. சிகர சிறகுகளை சேகரிப்பது ப அதிலே கவனம் போச்சுன்னா அது எப்படி பறக்கும், அடுத்த தேடலுக்கு எப்படி போகும், வேணுன்றவன் படிச்சுக்க அப்படின்ட்டார். அதில் அகங்காரம்னு சொல்ல முடியாது, என்ன தெளிவு அதில். அந்த மாதிரி வாலி என்ன எதுக்கு என்னையா பதிவு, காற்று பதிவு செய்தாயா, காற்று அடிக்குது, ஏதோ எழுதுகிறோம் போயா பதிவு அது இதுவாது. தன்னை முன்னிலைப்படுத்திக்கணுன்ற எண்ணமே அவர் கிடையாது. ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டுக்கிறாங்க, வராங்க, அங்கே ட்ரெயினில் உட்காந்துக்கிறேன், ஃப்ளைட்டில் உட்காந்துக்கிறேன்றாங்க, இன்றைக்கி நான் பொரியல் இது சாப்பிட்டேன்றாங்க. இதை தப்புக்கு சொல்லலை. வாலியை போன்றவர்கள், சோவை போன்றவர்கள், கலைஞரை போன்றவர்கள், பெரிய ஆளுமைகள்லாம் தன் செயல்கள் பேச வேண்டும், தான் பேச வேண்டும் என்று நினைப்பவர்கள் அல்ல. அந்த மாதிரி என்ன பண்ணார், இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ஆனந்த விகடனில் நினைவு நாடாக்களில் தான் எழுதுறார், ஆழ்வார்க்கடியான்னு உனக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்கேன் ஐயா, ஆழ்வார்க்கடியான்னு உன்னை பற்றி எழுதியிருக்கேன் ஐயா. அப்போ என்ன செய்கிறாரு, மூணு நாள் ஸ்ரீரங்கம் போகிறார், வாயா போலான்னு. இங்கேருந்து இன்னோவாவில் நான், கிருஷ்ணகுமார்னு என்னுடைய நெருங்கிய நண்பர், வாலி அண்ணன், அவர் அவர் சன்னு, எங்கள் ஆனந்த விகடனில் இப்பையும் இருக்கிற மூத்த கேமராமேன் ராஜசேகர், பெரிய ஆள், பிரபலங்களை பெரிய சிஎம், பெரிய பெரிய நட்சத்திரம் தான் அவர் படம் எடுப்பார், ஸ்டார் கேட்டகரி அவர் கேமராலேயே. அவர் வராரு. நான் ரெண்டு தேங்காய் உடைப்பார் வாலி. வாலியினுடைய சென்டிமெண்ட் என்னென்னா, பிள்ளையார் கோயிலுக்கு நான் சில பேர் ஒரு தேங்காய் தானே உடைப்பார், ரெண்டு தேங்காய் ரெட்டை தேங்காய் உடைச்சிட்டு தான் போவார் அவர். அவர் முன்னாடி உட்காந்துருக்காரு, நான் பின்னாடி உட்காந்துருக்கேன். ஃபுல்லாக ஆன்மீகம் அரசியல் எல்லாம் பேசிகிட்டே போகிறோம். அப்போ எழுதுறார் அந்த ஆனந்த விகடனில், இன்னோவா முன்னோக்கி செல்ல என் நினைவுகள் பின்னோக்கி செல்கிறதுன்னார். இன்னோவா என் நினைவுகள் பின்னோக்கி செல்கிறதுன்னார் ஆழ்வார் பாசம். ஸ்ரீரங்கத்துக்கு போனேன், அந்த கோவிலில் உட்காந்தார். இங்கே தான் தாயார் ரங்க ரங்கநாத நாச்சியார் தாயார், இங்கே வந்து பெரிய பெருமாள், கம்பர் கம்பராமாயணத்தை ஏற்ற இடம், மேட்டழகிய சிங்கர், காட்டழகிய சிங்கர், பெரிய கருடன் சுற்றி வந்தார், எல்லாம் காமிச்சார். இங்கே தான் ஏன்னா இந்த அப்போ தான் சொன்னார், ஸ்ரீரங்கத்து திருமணம்லாம் திருமண், என்னையா பாசுரம், என்னையா இது, இதெல்லாம் எங்கேயாவது கிடைக்குமா? ஏன் அப்படின்னா இதுக்குள்ள இதே ரங்கராஜன் சுஜாதா சார் பெரிய ரைட்டர், அவரை பத்திரிகையாளனா பல முறை பார்த்துருக்கேன். அவர் கடைசி காலத்தில் இருக்கும்போது, யோ பாசுரத்தை விட்றாதையா, இத்தனைக்கும் சுஜாதா, கமலஹாசன், பி சி ஸ்ரீராம் அவங்கெல்லாம் வேறு விதமான சிந்தனையாளர்கள். சுஜாதா எல்லாம் எழுதியிருக்காரு, ஆனால் பழைய பக்தி உள்ளே நுழைஞ்செல்லாம் இல்லை. ஆனால் அவரே கடைசி காலத்தில் என்கிட்ட சொன்னார், பிரபந்தத்தை விட்றாதையா, உனக்கு தமிழ் வசப்படணும்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படி, திருவாசகம் படி, தேவாரம் படி, திருப்புகழ் படி, அது ரின்சோப் மாதிரி உள்ளேயும் வெளியும் வேஷ்டியை செலவு செய்கிற மாதிரி உன் மனசை செலவு செய்யினார். சுஜா சுஜாதா சொன்னார் என்கிட்ட. என்ன பாப்புலர் ரைட்டர் அவர். பாலகுமரன் அவர் பிரபந்தத்தை அவர் முன்கதை சுருக்கம் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு அவர் எக்ஸ்பீரியன்ஸ் எழுதுவார். பெரியாழ்வாருடைய பாசுரங்களை படித்துவிட்டு என்னால் அதற்கு மேல் படிக்க முடியவில்லை, மூச்சு முட்டி விட்டது, புத்தகத்தை மூடிவிட்டேன்னு எழுதினார். அந்த மாதிரி நான் அந்த நாலாயிரம் பிரபந்தத்தில் போக போக படிக்க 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 நான் வாலிய வாலிய வீட்டிலனா இன்றைக்கி என்ன பாசுரம் படித்தேன், அது அர்த்தம் என்னையா? ஒரு நாள் சொன்ன, அத்தா அரியா என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை, முத்தேமணி மாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் விடுகனே. எல்லாரும் நான் பைத்தியக்காரன்ற எப்ப பார்த்தாலும் பாசுரம் கோவிலு குளங்கிறான். அத்தா அரிய என்று உன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை, முத்தேமணி மாணிக்கமே முளைக்கின்ற வித்தே உன்னை எங்கனம் நான் உன்னை எப்படிடா மறந்துட்டு, how can I forget, உன்னை மறந்துட்டு நான் எப்படிடா வாழ முடியும்? இதெல்லாம் பார்க்கும்போது தான் இந்த ஆழ்வார்க்கடியான்னு பட்டம் கொடுத்தார். மூணு நாள் அவரோட ஸ்ரீரங்கம். அதுக்கு பிறகு அவருடைய கரூர் பக்கத்தில் தாந்தோணிமலை கோவில், பெருமாள் கோவில், அதான் அவருடைய குலதெய்வம். அந்த படிக்கட்டில் உட்காந்துண்டு அந்த கோவிலில் சிறப்பு அபிஷேகங்கள், திருமஞ்சனம், அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு மனசு நிம்மதியாக இருக்கியா, இந்த மூணு நாள் வாழ்க்கையில் மறக்க முடியாதியா, ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு இப்போ அப்புறம் இப்போ தான் ஏன் வரேன் இந்த கோவிலுக்கு அப்படின்னா, அதெல்லாம் வாலியோடலாம் இந்த அதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்?
சார், உங்களுக்கு இந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு சார்?
நான் அடிப்படையில் வந்து ஒரு பத்திரிகையாளராக வாழ்க்கையை தொடங்கினேன். சுதேசமித்திரன், தமிழன் எக்ஸ்பிரஸ், ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன் எல்லாம் அரசியல் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம், அரசியல் புலனாய்வு செய்தியாளர் அப்படி தான் நான் அறியப்பட்டேன் எல்லார்ட்டையும், பெரிய தலைவர்கள்ட்ட எல்லார்ட்டையும். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சீர்காழிக்கு பக்கத்தில் திருநாங்கூர்னு ஒரு ஊருக்கு போனேன். இந்த பன்னெண்டு பதினோரு கருட சேர்வேன்ட்டு அங்கே சீர்காழிக்கு பக்கத்தில் திருநாங்கூரில் வைணவ திருத்தலங்கள் ஒரு பதினோரு திருத்தலங்கள் அந்த ஊரில் இருக்குது. அன்னம்பெருமாள் கோவில், நான் திருநாங்கூர்லேயே ஒரு ஆறு கோவில், திருவாலி, திருநகரி எல்லாம். அந்த கருடன் மீது பன்னெண்டு பதினோரு சாமியும் வருவாங்க. திருமங்கை ஆழ்வார், பன்னிரு ஆழ்வார்கள்லேயே திருமங்கை ஆழ்வார் கடைசி ஆழ்வார். அவருடைய அந்த கம்பீரமான அந்த அறிவு தரும் பெரிய திருமொழி, அந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள்லாம் படிக்க படிக்க இந்த ஏரி சுழலில் ஒருத்தன் சிக்கினா உள்ளே போகிற மாதிரி அது உள்ளே நான் போயிட்டேன். ஐ கான் கம் அவுட், என்னால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. அது ஒரு பெரிய அனுபவம். அதில் படிக்க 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 அதன் மீதான ஒரு உள்ளுணர்வு ஏற்பட்டு அதை போய் இப்போ அடிப்படையிலேயே நம்ம வந்து ஒரு பெரிய அதெல்லாம் கற்றுண்டு சின்ன வயசுலேயே போயிட்டு அதெல்லாம் இல்லை. திடீர்னு ஒரு சடனாக அது ஒரு அந்த ஊருக்கு போகும்போது அதை பார்த்துட்டு வந்து சரி என்ன இருக்குது இதில் நான் படிக்கலான்னு பார்த்துட்டு அதுக்கு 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 பிறகு அது தொடர்பான ஒரு நிறைய நிகழ்வுகள் நடந்தது. அதன் மூலியமாக தான் ஒரு பெரிய ஈடுபாடு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நான் மந்திராலயம் போயிட்டுருக்கேன். ராகவேந்திர சாமியை, அவர் பெரிய மகான். நம்ம ஊர் புவனகிரியில் தான் பிறந்தார். தஞ்சாவூர், கும்பகோணம் இங்கே தான் வளர்ந்து பட்டத்துக்கு வந்து எல்லாம் பண்ணி அவருடைய எல்லா விதமான முக்கிய நிகழ்வுகளும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. போய் பிருந்தாவனமான இடம். அவர் கடைசி காலத்தில் தன்னுடைய இருப்பிடமாக அதை தேர்ந்தெடுத்துட்டார் மந்திராலயத்தில். அங்கே இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கார். உருவமாக நீங்கள் பார்க்க முடியாது. எந்த குருவும் உங்களுக்கு தெரியாது கிடையாது. நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்க, எவ்வளோ சித்தர்கள், எவ்வளோ கொல்லந்தருவில் நான் ஊசி வைக்க விரும்பலை உங்கள்கிட்ட நான் பேச. ஆனால் அந்த இன்றைக்கும் அவர் உயிர்ப்போடு இருக்கார், அங்கே உணர்வோடு இருக்கார். ஏதாவது ஒன்றுன்னா அப்படி திருநாங்கூர் போவேன், இல்லை ஸ்ரீரங்கம் போவேன், மந்திராலயம் போவேன்.
சார், நிறைய விஷயங்கள் நீங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுக்கும் கவிஞர் வாலி ஐயாவுக்குமான தொடர்பு இது கேட்கும் பொழுது எங்களுடைய நேயர்களுக்குமே வந்து இது ரொம்ப சந்தோஷமான பல விஷயங்களை கடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
இந்த தமிழையும் இந்த ப இந்த ஆழ்வார்கள் பாசுரங்களையும் நாயன்மார்களையும் இந்த பெரிய மனிதர்களுடைய தனிப்பட்ட நல்ல குணநலங்களையும் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இந்த நிறுவனத்துக்கும் நன்றி. நம்ம என்ன, நான்லாம் அவர்கிட்ட இருந்து கற்றுன்றது எல்லாம் நடிகர், பத்திரிகையாளர், ஆன்மீக சிந்தனையாளர், இலக்கியம், நீங்கள் எல்லாம் பேசுகிறாங்கல்ல பன்முகன், இதெல்லாம் சோசார்ட்டேருந்து கற்றுன்றது. பெரிய பொலிட்டிக்கல் அனலைசர், பொலிட்டிக்கல் திங்கர், ராஜகுருன்னு சொல்லி அவருக்கு உடம்பு சரியாக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய இன்றைய பிரதமர் சோ வீட்டுக்கு வந்து அவங்க மனைவிட்ட கையை கூப்பிட்டு சோ படுத்துட்டு இருக்காரு என்னுடைய ராஜகுருன்னார். ஆனால் அதை மண்டையில் ஏற்றிக்க மாட்டார். அடுத்த நாள் கருத்தில் சாதாரணமாக வந்து உட்காந்துட்டு சி பக்தி தான் முக்கியம். இங்கே வடகலை தென்கலை அதெல்லாம் இல்லை. ராமானுஜர் காலத்தில் வைணவம் தான் இருந்தது. எல்லாரும் பாடுபடுறாங்க. ஊர் கூடி தான் தேர் எடுக்க முடியும். அது தமிழ் பிரபந்தமாக இருந்தாலும் சரி, வடமொழியாக இருந்தாலும் சரி, எல்லாம் தேவை. ஆகமத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று. பிராமணன் என்பவன் பிறப்பினால் அல்ல, அவன் குணத்தால். Not by caste, nothing but character. அதை தான் சோ சொன்னார். பிறப்பால் யாரும் பண்ண முடியாது. இந்த ஜாதியில் இந்த அப்பாவுக்கு இந்த அம்மாவுக்கு இந்த குலத்தில் இந்த ஜாதியில் பிறக்கணும்லாம் எவனும் ஈக்யூ போட்டுலாம் பிறக்க முடியாது. கலைஞர்கிட்ட சொன்னேன், திருக்குவளையில் உங்கள் வீட்டுக்கு எதிராக கோவில், திருவாரூரில் சன்னதி தெருக்கு தியாகராஜர் கோவில் நெருக்கத்தில் அவருடைய மூச்சு காற்றில் அங்கே வாழ்ந்தாங்க. அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆகி மைக்ரேட் ஆகி கோபாலபுரம் வாசலில் கிருஷ்ணன் கோவில். கடவுளை விட்டு நான் போயிட்டேன், கடவுள் இல்லைன்றங்க. உங்கள் பக்கத்துலேயே கடவுள் இருக்காரு தலைவர். என்ன ஓங்கி அடித்தார் முதுகில்.
ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் கலை மற்றும் இலக்கிய சங்கமம் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு நந்தம்பாக்கம் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக. Gemini electronics sales and service, Trichy மற்றும் தஞ்சாவூர். கேரளா ஹெர்பல் டீ, உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த கேரளா ஹெர்பல்ஸ் அடங்கிய சுகர் கண்ட்ரோல் டீ.